வாங்க, ஒரு முக்கியமான கலாச்சார மீட்பு பணியோட கதைக்குள்ள போகலாம். இது வெறும் வரலாறு மட்டும் இல்ல, அழிஞ்சு போன ஒரு பழங்கால இலக்கியம் எப்படி உயிர் பெத்துச்சுங்கிற கதை. அந்த கேள்விக்கு பதில் உவே சாமிநாத ஐயர், அதாவது நம்ம உவேசாவோட கதை தான்.
உ.வே.சா தன்னோட தேடல்ல மலைச்சு போற அளவுக்கு தடைகளை சந்திச்சாரு. அது என்னன்னு பார்க்கலாமா?
முதல்ல பஸ், கார் எதுவும் இல்லாத அந்த காலத்துல சுவடிகளை தேடி போறதே ஒரு பெரிய சாகசம்தான்.
ஒரு சின்ன சுவடிக்காக மைல் கணக்கா நடந்தும் வண்டியிலயும் போய் வெயில் மழைன்னு எல்லாத்தையும் தாங்கியிருக்காரு.
ஆனா இதை விட பெரிய சவால் என்ன தெரியுமா? பழைய ஓலைச்சுவடிகளை ஆத்துல விடுற ஒரு பழக்கம்தான்.
அப்படி ஒரு தடவை ரொம்ப முக்கியமான சுவடிகள் இருக்குன்னு கேள்விப்பட்டு ஒரு வீட்டுக்கு வேகமா போறாரு.
ஆனா அங்க என்ன பதில் கிடைக்குதுன்னா, ஐயோ, நேத்து தான் எல்லா கட்டையும் ஆத்துல விட்டோன்னு.
அடுத்ததா அவர் காலத்தில இருந்த கடுமையான மத கட்டுப்பாடுகளையும் அவர் மீற வேண்டியிருந்தது.
அவர் ஒரு வைணவர். ஆனா அவர் தேடினதோ சமண பௌத்த நூல்கள். அத படிக்கிறது பாவம் சொன்னாங்க. ஆனா Tamil மேல இருந்த பற்று அந்த தடைகளை எல்லாம் உடைச்சுது. அந்த நூல்களை காப்பாத்தவே அதை படிச்சாரு.
சுவடிகளை தேடி எடுக்கிறதே உயிருக்கு ஆபத்தான ஒரு விஷயமா இருந்துச்சு.
அந்த ஓலைச்சுவடிகளுக்குள்ள தேள், பூரான் மாதிரி விஷ ஜந்துக்கள். சில சுவடிகள் தொட்டாலே தூள் தூளாகிடும்.
அந்த மங்கலான எழுத்துக்களை படிக்க முயற்சி செஞ்சதுல அவரோட கண் பார்வையே ரொம்ப பாதிச்சிடுச்சு. இவ்வளவு கஷ்டப்பட்டு சேகரிச்ச பிறகு கடைசி சவால், இதையெல்லாம் புத்தகமா அச்சிட பெரிய செலவு. சுவடிகளை தேடி கண்டுபிடிக்கிறது ஒரு போராட்டம்னா, அது புத்தகமா கொண்டு வர்றது இன்னொரு பெரிய போராட்டம்.
தன்னோட கொஞ்ச நஞ்ச காசையும் நண்பர்கள் உதவியையும் வச்சு பலமுறை கடன்காரர் ஆகியிருக்காரு. அவரோட உழைப்ப முழுசா புரிஞ்சுக்க அவர் காப்பாத்தின புறநானூறு நூலை ஒரு உதாரணமா பார்க்கலாம்.
இது வெறும் சேகரிப்பில்ல, சிதறி கிடந்த பகுதிகளை ஒன்னு சேர்த்து ஒரு முழுமையான நூலை உருவாக்குறது. உவேசாவோட இந்த நெடும் பயணம்தான் பழந்தமிழ் இலக்கியத்தோட பெருமை இன்னைக்கும் மறக்கப்படாம இருக்க காரணம்.
ஒரு கலாச்சாரத்தோட கதைகள் அழிஞ்சு போனா இந்த உலகத்துக்கு எவ்ளோ பெரிய இழப்பு? இதான் அவர் வாழ்க்கை நமக்கு விடுற கேள்வி.